Asmi Jesi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
செல்லக்குட்டி, என்ன மன்னிச்சிருடா.
என்ன மன்னிக்கணும்? எதுக்கு மன்னிக்கணும்?
நான் ஒன்னே ஒண்ணு ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன் வாங்கிட்ட இருந்து.
ஏ கூமுட்டை, யார விட்டு? என் தர்பூசணி தலையா, ஏ அப்பளக்கிட்டு மண்டையா, என்னத்தை என்கிட்ட மறைச்ச? சாரிங்க, என்னங்க மாமோய்? என்ன மாமோய் என்கிட்ட மறைச்சீங்க? சொல்லுங்க மாமோய்.
அது வந்து இவா என் கூட பிறந்த தங்கச்சி, உனக்கு நாத்து.
இது வாங்கதை சொன்ன கேளுங்க, போவாதீங்க.
எவ்வளவு ஒருத்தி வீடேறி வந்து படியேறி என் மொவளை அடிச்சிட்டு இருக்கா, நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா?
இது நாத்து வீட்டுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. இல்லன்னா அந்த பொம்பளை வீடேறி யாரும் வரமாட்டா, சண்டை போட மாட்டா.
ஆமா Chellathayi, எடுத்தங்க அவத்தன் நிக்காத. எதுக்கு எடுத்தாலும் அப்படிதான் நின்னு நின்னு பிரச்சனையை உருவாக்கிடுவ நீனும் உன் மவளும். இன்னைக்கு உன் மருமக சொல்லதை கேளு. நாத்து வீட்டுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அதனாலதான் அந்த பொம்பளை வீடேறி வந்து அடிக்கிறதுக்கு வந்திருக்கா. அது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரட்டுமா உன் மருமக? இப்ப கடைசி என்னதான் சொல்லுத மருமோள?
இதே அஞ்சே அஞ்சு நிமிஷத்தை இங்க பொறுமையா நில்லுங்க. இவ்வளவு நாள் பொறுத்தே இல்ல. நான் டக்குன்னு போய் நாத்து வீட்டுல எட்டி பார்க்க, அது யாரு, என்ன பிரச்சனை அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பொம்பளைய சாத்து சாத்துன்னு சாத்துவோம். நீங்கள் நானும் மாறி மாறி அடிக்கிறதுல அவ துண்டை காணோம் துணியை காணோம் ஓடணும்.
சரி மருமல, 5 நிமிஷம் தான், அதுக்கு மேல எனக்கு பொறுக்க முடியாது. என் மவ மேல இருக்க பாசத்துல நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. பாத்துக்கோ, நீ சீக்கிரம் போயிட்டு ஓடியா.
பஞ்சுபாட்டி, என் மாமியாரை நம்ப முடியாது, கொஞ்சம் புடிச்சுக்கோங்க, என்ன கெட்டி பிடிச்சுக்கோங்க, சாடி வந்துடாம அங்க வந்துன்னு வச்சுக்கோங்களேன் பெரிய பெகலமா போயிரும், அப்புறம் பிரச்சனை பெருசா போயிரும், நம்ம நாத்துவுக்கு தான் கஷ்டமா போயிரும்.
என்ன பண்ணு, நான் உடும்பு தெரியும்ல, புடிச்சுக்கிடுவேன், கவலைப்படாத. நீ போய் என்ன ஏதுன்னு பாத்துட்டு ஓடியா. சின்ன, நாங்களும் வரட்டுமா?
வேண்டாம், நீங்க முடிருங்கன்னு இல்லைங்க, நான் மட்டும் போய் என்ன ஏதுன்னு பாத்துட்டு ஓடியறேன். நாத்து ஏன் வாயை பொளந்துட்டு இருக்கா?
என்ன மாமா சொல்லுதிய? பெரிய பாறாங்கல்ல தூக்கி நடு மண்டல நச்சுன்னு போட்டுட்டேல.
இது பாறங்கல்ல தூக்கி போட்டுட்டாரா? என்ன ஏதுன்னு தெரியலையே, மண்டை நல்லதானே இருக்கு.
இல்ல குட்டி, உண்மையை தான் சொல்வேன். மாமே உண்மை தவிர எதையுமே சொல்ல மாட்டேன், உனக்கு தெரியும்ல. இவன் என் தங்கச்சி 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 தொங்கச்சி.
அப்படின்னா நாத்துவோட நாத்துவா? இப்படி ஒரு நாத்து இருக்குதா? நம்ம கிட்ட நாத்து ரெவீல் பண்ணவே இல்லையே. நாத்துவுக்கு தெரியாது போலுக்கு இந்த விஷயம். இவ்வளவு நாளும் நம்ம அண்ணே அப்பளக்கட்டு மண்டையை நல்லா ஏமாத்திட்டான் நம்ம நாத்துவ.
எதுக்கு இப்படி என்ன ஏமாத்துனீங்க?
நான் உன்னை ஏமாத்தணும்னு நினைச்சு ஏமாத்தல. அது நடந்தது என்ன தெரியுமா? என் தங்கச்சி நம்ம கல்யாணத்துக்கு முன்னாலே அவ இஷ்டப்பட்ட மாப்பிள்ளைய கட்டிக்கணும்னு சொல்லி ஒரே ஆட்டம் போட்டா. எங்க அம்மையும் சம்மதிக்கல, நானும் சம்மதிக்கல. ஆனா இவன் சொல் பேச்சு கேட்கவும் இல்ல. அந்தாலும் நாங்க ஆளுக்கு ஒவ்வொரு குடம் தண்ணிய வச்சு தலையோட ஊத்திக்கிட்டு தலை முழுகிட்டோம். இவள ஆளுக்கு கூட ரெண்டு ரெண்டு குடம் தண்ணிய வச்சு தலை முழுகிடலாம்னு நினைச்சோம். அன்னைக்கு பார்த்து பாவி பைய தண்ணிய விடாம போயிட்டான்.
அதுக்கப்புறம்
அவ இஷ்டப்படி கல்யாணம் முடிச்சு போனவா எங்க போறா, எங்க இருக்கா, எவட இருக்கான்னு எனக்கு தெரியவே செய்யாது. ரொம்ப வருஷத்துக்கு பிறகு இன்னைக்கு தான் அவளை பாக்க. நிறைய நாள் யோசிச்சிருக்கேன், உன்ட்ட சொல்லவா சொல்லாண்டமான்னு. நீனே ஒரு நாத்து, உனக்கு ஒரு நாத்து இருக்கான்னு தெரிஞ்சா மனசு உடஞ்சி போயிடக்கூடாதுன்னு தான் சொல்லாம விட்டுட்டேன். செல்லக்குட்டி என்ன மன்னிச்சிருடா. இதுக்கு மேல ஒரு வார்த்தை கூட என்னால பேச முடியல. துக்க தொண்டை அடைக்குது.
என்ன ஒய் துக்கம் தொண்டை அடைக்குதா? நல்லா தொண்டை அடைக்குது. சாக்கடை குத்தக்கூடிய கம்பு இருக்கு, தூக்கிட்டு வரட்டா? 4 குத்து குத்துறோம்னு வச்சுக்கோங்க, தொண்டையும் அடைக்காது, ஒரு மண்டையும் உடைக்காது.
அதானே கேட்டேன், நம்ம நாத்துவா கொக்காவா?
ஏ என்னடி துள்ளிட்டு இருக்க? நானும் பாத்துட்டு இருக்கேன், எங்க அண்ணனே மிரட்டிட்டு இருக்கியா? என்ன தூர தள்ளு. அடியே ஆஞ்சி எடுத்தா அரை ஆப்ப கறி கூட இருக்க மாட்டேன். நீ துள்ளிட்டு வரையா? துள்ளிக்கிட்டு துள்ளிட்டு வந்தேன்னு வச்சுக்க, காலை ஒடிச்சு கடை அடுப்புல வச்சு போடுவேன். அண்ணியாவது வெண்ணியாது, அதெல்லாம் உங்க அண்ணிக்காரிட்ட வச்சுக்கோ. இங்க என்கிட்ட வச்சேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. புது வீட்டுல பாலை காய்ச்சிருக்க, பால உப்பள்ளி போட்டிருக்க. ஏன் உனக்கு கண்ணு அவிஞ்சா போச்சு? சீனிக்கு உப்புக்கும் வித்தியாசம் தெரியாதாட்டி உனக்கு? இவ்வளவு நேரம் ஆச்சா, ஒரு பைத்தியக்காரன் நிக்கானே, அந்த பைத்தியக்காரனுக்கு காலையில ஒரு இட்லி உண்டா, தோசை உண்டா, சட்னி உண்டா, சாம்பார் உண்டா? பைத்தியமா? அது யாரு? அண்ணே, உன் புருஷன். அதான் உன் ஸ்டைல்ல சொன்னதா இருந்தா தர்பூசணி தலையே பப்பட கட்டு மண்டையன். அடியே எந்திரடி. பாவப்பட்ட ஜென்மத்துக்கு இட்லியோ தோசையோ எதையோ உட செய்து போடு. பசியும் பட்னியுமா கிடந்து துடிச்சிட்டு கிடக்கான். அண்ணி, இப்ப 5 நிமிஷத்துல 5 மினிட்ஸ்ல கொண்டு வாடியாரே இட்லி இல்லடா தோசை.
அட பாவி நாத்து, என்ன ஓட்ட ஓடுதா தலை தெறிக்க. இவதான் நம்ம நாத்து அடக்க சரியான ஆளு. இன்னைக்கு ஒரு பெரிய கேக்கா வாங்கி வெட்டி கொண்டாடிடணும் தே. எதையும் முறைக்காதீங்க தே. நான் எல்லாம் நல்ல விஷயம் தான் தே, நல்ல விஷயம் தான்.
என்ன சின்ன பொண்ணு சொல்லுத?
ஆமா பஞ்சு பாட்டி, எங்க நாத்துவுக்கு அந்த பொம்பளை நாத்தனா. ஆமாத்தே, நம்ம நாத்துவுக்கு அவன் நாத்தனா. கல்யாணம் முடியும் போது நம்ம கிட்ட சொல்லல, ஏன் தெரியுமா? அதுக்கு முன்னாலே அவன் நாத்தனாக்காரி அவ இஷ்டப்படி கல்யாணம் முடிச்சு போயிட்டாளாம். அதனால நம்ம அண்ணனும் அவ மாமியாக்காரியும் அப்படியே தலை முழுகிட்டு விட்டுட்டாவளாம்.
இப்ப என் மோவல அடிச்சு கொள்ளுதால, அதுக்கு என்ன செய்ய?
கவலைப்படாதீங்க தே, நம்மளால நம்ம நாத்துவ அடக்க முடியல. ஆனா எப்படி ஒரு முள்ளால முள்ள எடுக்க முடியுமோ அதே மாதிரி ஒரு நாத்துவால தான் இன்னொரு நாத்துவ அடக்க முடியும்.
அதனால
ஒரு கருங்கல்ல கூட லேசா உளி வச்சு அங்கங்க தட்டுனாதான் சிற்பமா மாறும். அதே மாதிரிதான் நம்ம நாத்துவோம் லேசா அங்கங்க ரெண்டு தட்டு கொடுத்த பிறகுதான் அவளும் சிற்பமா மாறுவா. சிற்பம்னா நல்ல பிள்ளையா மாறுவான்னு சொல்லுதேன் தே. 3 மாசம் நம்ம வீட்டுல இருந்தால அவ எதையாவது ஒண்ணு வேலை செய்ய படிச்சாளா? படிக்கல இல்லாதே. இப்போ ஒரே வாரத்துல எல்லாத்தையும் செய்து படிச்சிட போறா பாருங்க தே. வேண்டாம் பாத்துக்கிட்டே இருங்களா. அதனால எந்த கவலையும் நீங்க படாதீங்க. நான் ஒரு கண்ணு அவ மேல வச்சுக்கிடுவேன், அவ நாத்தனா மேலையும் ஒரு கண்ணு வச்சுக்கிடுவேன். அளவுக்கு மீறி அவ நாத்தனா போனா அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிட்டேன் தே, நான் பாத்துக்கிட்டேன், நீ ஒன்னும் கவலைப்படாதீங்க.
அப்படி சொல்லுதியே மருமோள. ஆனா நீ எவ்வளவு சொன்னாலும் என் பிள்ளைய லேச தட்டும் போது எனக்கு வலிக்க தானே செய்து மருமோள. கவலைப்படாத Chellathayi, எல்லாம் நல்லதுக்கே நினைச்சிக்க, நல்ல நல்லபடியா முடியும். கவலைப்படாம வீட்டுக்கு போய் சேரு. நீ சொன்னா சரியா தான் இருக்கும் மருமோள. சரி மருமோள, வா போமா.
புஷ்பாக்கோ எங்க வீட்டுக்கு போயிட்டாரே, பொறவு சந்திப்போம் சரியா?
சரி சின்ன பொண்ணு, நீ உங்க வீட்டுக்கு போ, எனக்கு வேலை கிடக்குமா, நான் வீட்டுக்கு போறேன். சின்ன பொண்ணு போல நம்மளும் நம்புவோம், நாத்துவால நாத்து திருந்திருவான்னு. போற பாப்பமா. சரி போயிட்டாரேனா, வீட்டுல வேற ஏகப்பட்ட வேலை கிடக்கு, பாத்திரம் அப்படியே கிடக்கு, துணி அப்படியே கிடக்கு. ஐயா நான் வந்து எவ்வளவு நேரம் தெரியுமா, என் மாப்பிள்ளையும் பிள்ளைகளும் தேடி கிடக்கமா, நான் போறேன். சிம்பு ஜம்முன்னு இருக்கிய.
சரி வசந்தி, என்ன வேணும்? ஏதோ வேணுங்கிறதுக்காண்டி தானே இப்படி எல்லாம் பேசுத.
அம்மு, என் தங்கமே நீ தான் கப்புனு புடிச்சுக்கிட்ட. கொஞ்சோண்டு குழம்பு கொஞ்சோண்டு கூட்டு மட்டும் தந்தா போதும், சோறு மட்டும் வடிச்சிட்டே பாத்துக்கோ. இங்கே சண்டையை பார்த்து நின்ன பாத்தியா, நீ யாராயிட்டு எங்க வீட்டுக்காரரு இப்ப சோறு திங்க வருவாரு, சோறு போடலன்னா 4 கேள்வி நறுக்குன்னு கேட்பாரு.
பரவாயில்லையே, நீ சுவாராது வடிச்சிருக்கிய, நான் அது கூட வடிக்கல. சரி கொஞ்சோண்டு சுவாறு மட்டும் தான், அதுல கொஞ்சம் தண்ணியை ஊத்தி நானும் ஊறுகாய் வச்சு தின்னுக்கிட்டேன். கொஞ்சோண்டு ஊறுகாய் வேணா தாரேன், நீனும் அதே மாதிரி கஞ்சி குடிச்சுக்கோ.
எம்மா இந்த ஸ்டாப்ல இறங்க வேண்டிய ஆள்ல சீக்கிரம் இறங்குங்க.
கண்டக்டர் சார், அடுத்த பஸ் எத்தனை மணிக்கு வரும் இந்த ஊருக்கு?
எம்மா இது வந்து அங்கேயும் இங்கேயும் சண்டிங் பஸ், போயிட்டு போயிட்டு திருப்பி வரும். ஒரு மணி நேரத்துல திரும்பி வருமா.
சரி போயிட்டாரே, பத்திரமா கொண்டு இறக்கி விட்டிய.
சரிம்மா பார்த்து போமா, போலாம். ரைட்.
செடி கொடி நிறைய இருந்தாலும் எங்க காத்து வருது? காத்தே வர மாட்டேங்கம்மா. இந்த கிராமங்கள்ல இப்படி இருக்குன்னா எம்மா டவுன்ல எல்லாம் எப்படி இருக்கும்? என்ன வெயில் போட்டு கொளுத்தம்மா. மவராணி வா, நல்ல தின்னுபிட்டு தின்னுபிட்டு தூங்குதா. தின்னு தின்னே என் மோகன் சொத்தெல்லாம் அழிச்சு போடுவான் போல இருக்கம்மா. தூங்கிட்டு கிடக்கட்டு. இப்ப எந்திரிச்சான்னா எங்க போறியா என்னட்ட சொல்லிட்டு போங்கம்பா. எத்தே எங்க போறியா சொல்லிட்டு போங்க. ஐசா பயிர்லாம் நினைச்சனே எந்திரிச்சிட்டால. போகும்போதே எங்க போறியான்னு கேக்கிய விளங்குமா? சரி தே, அப்ப அப்படி கேட்கல, வரும்போது எங்க இருந்து வருவியோ அதே சொல்லுங்க தே. வீட்டுக்கு வரும்போது புள்ள பூச்சி மாதிரி வந்த, இப்போ புள்ள பூச்சி கூட கால் முளைச்சிட்டு என்ன மாதிரி வருத்தா வார நக்கல் அடிக்க என்ன நக்கலு? உங்க அப்பா வீட்டுல பச்சை மிளகாயும் பழைய கஞ்சியும் குடிச்சுக்கிட்டு இங்க வந்து கொஞ்சம் நல்ல சோறு தின்னுட்டு இருக்கேல்ல, அந்த கொழுப்பு அதான் பேச வைக்குது. என் வீட்டுல நல்ல தின்னுபிட்டு தின்னுபிட்டு நாடு வீட்டுல கிடந்து நல்லா உறங்கிட்டு இருக்கேல்ல, ஏன் பேச மாட்டே? இதையும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ.
என்னாச்சு மாமியா மருமோ சண்டை முத்திட்டு போல இருக்க. நம்ம இந்த நேரத்துல வேற வந்திருக்கோமே, இப்ப என்ன செய்ய போயிடவா வேண்டாமா?
என்னடி பதில் பேசு, முழிச்சு முழிச்சு பாத்துட்டு இருக்க.
பேசந்தே, இதுக்கு தானே இவ்வளவு நேரம் காத்திருந்தேன். பேசி முடிச்சிட்டேலா? எங்க அப்பா வீட்ல பழைய கஞ்சியும் பச்சை மிளகாயும் குடிச்சோம், குடிக்காம இல்ல. எங்க வீட்ல குடிச்ச பழைய கஞ்சியும் பச்சை மிளகாயும் உங்க வீட்ல தின்ன கோழி கறிக்கு பக்கத்துல கூட வராது, பக்கத்துல கூட வராது.
அப்படி போடு புஷ்பாக்கா.
உங்களுக்கு எப்படி இது புருஷன் வீடா, அதே மாதிரிதான் எனக்கும் புருஷன் வீடு இது. இந்த வீட்டை நீங்க வரும்போது உங்க அப்பா வீட்ல இருந்து கொண்டு வந்தீங்களா?
இல்ல கொண்டு வரல.
அதே மாதிரிதான் நானும் எங்க அப்பா வீட்ல இருந்து இந்த வீட்டை கொண்டு வரல. உங்களுக்கு எப்படி உரிமை இருக்கோ அதே மாதிரிதான் இந்த வீட்ல எனக்கு திங்கிறதுக்கு தூங்குறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு.
அட்டி போலீஸ் சூப்பர்.
நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன் கொஞ்ச நாளாட்டு. எதுக்கு எடுத்தாலும் தின்னுபட்டு தூங்குதா தின்னுபட்டு தூங்குதான்னு சொல்லி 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 காமிச்சிட்டு இருக்கியே.
ஆமா, தின்னு போட்டு தானே நீ தூங்கிட்டு இருக்க, அதை தான் சொல்லுவேனா?
ஆமா சொல்லுவியே சொல்லுவியே, ஏன் சொல்ல மாட்டியே? இங்க ஒரு பைத்தியக்காரி கிடக்கம்ல. காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு பாலை கறந்து பண்ணையில கொடுத்துட்டு அவ்வளவு சாணி அள்ளி ஒதுக்கி பொறுக்கி எல்லாத்தையும் தூத்து வாரி போட்டுக்கிட்டு ஒரு ஆளுக்கு காப்பி, ஒரு ஆளுக்கு டீ, ஒரு ஆளுக்கு சட்னி, ஒரு ஆளுக்கு சாம்பார், அதையே வச்சு இதையே வச்சு எல்லாத்தையும் செஞ்சு பொறக்கி பாத்திரம் கழுவி துணியை துவைச்சி மத்தியானம் சோறு பொங்கி கூட்டு வச்சு குழம்பு வச்சு சாயந்தரம் காப்பியை போட்டு ராத்திரிக்கு தோசையை சுட்டு இட்லியை வச்சு என்ன பாடுபட்டு கிடக்கேன். நானும் அங்கே இங்கே அல்லாடிட்டு கிடக்கேன். கடையில ரேஷன் கடைக்கு போகணும், ஆதார் கார்டு அங்க ஏனா இங்க ஏனம்மா அதையும் கொண்டு இணைச்சிட்டு வரணும்.
ஆமா உண்மைதானே புஷ்பாக்க சொல்லுதெல்லாம்?
என்ன மனசே இல்ல மாடா, உங்களுக்கு எப்படி தெரியுது? சொல்லுங்க பாப்போம். இது கடையில 5 நிமிஷம் கண் அசருதுன்னு நீங்க உட்கார்ந்தேன், அப்படியே சாஞ்சிட்டேன். அது கடையில தூங்கிட்டா தூங்கிட்டா தின்னுபட்டு தூங்குதா தின்னுபட்டு தூங்குதான்னு எத்தனை தடவை. ஏ கடவுளே, எப்பப்பப்பா இதை கேட்டு கேட்டே என் காது ரெண்டு அவிஞ்சு போயிருக்கும் போல இருக்கு.
என் கடவுளே, என்ன பாடுபட்டுட்டா, என் காதுல ரத்தம் வந்துட்டு கடவுளே.
எங்க போறிய மனுஷி? சொல்லிட்டு போங்க. சாயந்தரம் காப்பிக்கு வந்தியா, அதுக்கப்புறம் கூட ஒரு கப்பு காப்பி கேட்டாலும் கூட கிடைக்காது.
எம்மாடி, நான் சாயந்தரம் வர மாட்டேன், ராத்திரி சாப்பாட்டுக்கு தான் வருவேன். கொஞ்சோண்டு கஞ்ச மட்டும் வச்சு வச்சிரு.
கைய கொடுக்க, இன்னைக்கு தான் நீ சூப்பரா பேசியிருக்க. ஏக்கோ எத்தனை நாள் மனசுல இருந்ததெல்லாம் வெளியே வந்துட்டு என்னக்கா இப்படி பேசிவிட்ட உங்க மாமியாரிய? ஒரு நாள் இப்படி பேச மாட்டியே.
நானும் எத்தனையோ நாள் நினைச்சிருக்கேன் டி, சவத்தை ஏசணும்னு. சரி பாம்போல வயசான பொம்பளை போனா வருது எங்கேயாவது போயிட்டு அப்படியே வரும் பாத்துக்கோ, நம்ம செய்யறதுல கொஞ்சோண்டு திருட்டு போகுது அப்படி நான் நினைச்சேன். பார்த்தா கொஞ்ச நாளா பாத்துட்டு இருக்கேன், கொஞ்ச நேரம் கண்ணு அசரணும் உடனே ஓடி வந்து இவ அப்பா வீட்டுல இருந்த இருப்பு தெரியாதா அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி எங்க வீட்டை பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் தூங்குதா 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 எப்ப பார்த்தாலும் ராமாயணம் பாடிட்டு பாத்துக்கோ. இன்னைக்கு கிடைச்சி நல்ல விட்டு அடி.
சூப்பர்க்கா, இப்படி ஒரு போடு போட்டதான் உன் மாமியாக்காரி அடங்குவா. இனி ஏதாவது பேசட்டுமே, பேசவே மாட்டாள.
அதெல்லாம் இல்லாட்டி நான் பேசணும்னா அதுக்கு ஒண்ணும் சொல்ல முடியல, ஒரே ஓட்டம் ஓடி போயிட்டு பாத்தியா.
பின்ன எங்க புஷ்பா கண்ணா சும்மையா யாராவது வாலாட்டுனா வாழை ஒட்ட நறுக்கி விட்டுற மாட்டா.
எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன்.
செல்லக்குட்டி தப்பா நினைச்சுக்கிடாத, ஏதாவது வேலையில சோழி செய்து தரணுமா?
அண்ணி, நான் சட்னி அரைச்சிட்டு இருக்கேன்.
நான் என்ன கண்ண வச்சா கிடக்கேன், பார்த்தா தெரியலையாக்கோ?
திமிரு பிடிச்சவ அடங்க மாட்டா.
என்ன சட்னி?
தங்கச்சி உனக்கு பிடிச்ச தேங்காய் சட்னி.
ஏன் அவ சொல்ல மாட்டாளோ? அவளுக்கு வாய் எங்க கடன் கொடுத்தா வச்சிருக்கா.
தேங்காய் சட்னி.
என்ன உன் பொண்டாட்டி அம்மியில அரைக்க மாட்டாளா தேங்காய் சட்னி?
படிச்ச பிள்ளைலாம் தங்கச்சி, அம்மியில எல்லாம் அரைக்க தெரியாது என் பொண்டாட்டிக்கு.
அதான் அம்மி கிடக்குல, அவ மம்மி அம்மியில அரைக்க சொல்லி கொடுக்கலையா? கை என்ன விளங்காமல கிடக்கா? சட்னி அரைச்சிட்டு கிடக்கலாம் சட்னி மிக்சியில.
என் தங்கச்சி கூடி இருக்க வீட்டுல கும்மி அடிக்க வச்சிரு பேருவா போல இருக்க. பொறவு என் பொண்டாட்டி அடி வாங்குது யாரு? நல்லா
இந்த பாரு, உன் பொண்டாட்டிட்ட சொல்லி வை, இனி அம்மியில தான் அரைக்கணும், பாத்துக்கிடு. அடியே நீல கலர் சுடிதாரு, காதை விஞ்சவள, காது கேக்குதா? இனி மிக்சில அரைச்ச வலது கையை உடைச்சி இடது கையில கொடுத்து விடுவேன்.
யார் கையை யார் உடைக்கன்னு பாப்போம்.
சும்மா இருட்டி, வாய திறக்காத.
உன் பொண்டாட்டி அங்க என்னத்த சொல்லிட்டு இருக்கா?
தங்கச்சி அவ ஒண்ணுமே சொல்லல, சும்மா தான் அவ வாய பொத்தி இருக்கேன்.
என்னவோ யாரு கையின்னா?
அப்படி சொல்லல, அவ கையால உனக்கு தக்காளி சட்னியும் சேர்த்து அரைச்சு தரட்டுமான்னு கேக்கா. அத நான் சொன்னேன், என் தங்கச்சிக்கு தக்காளி சட்னி பிடிக்காது அப்படின்னு சொல்லி அவ வாய பொத்துனேன்.
அந்த பயம் இருக்கட்டும். சீக்கிரம் உன் பொண்டாட்டிய சுட சுட மல்லிப்பூ மாதிரி இட்லியும் தேங்காய் சட்னியும் கொண்டு வர சொல்லு போ.
நீ போய் ரெஸ்ட் எடுமா போ. ஏன் எதுக்கு?
உங்க தங்கச்சிக்காரி அதான் என் நாத்துவ அடிக்க முடியல, அதான் உங்களை அடிச்சேன்.
உரலுக்கு ஒரு பக்கம் இடிதா, எனக்கு ரெண்டு பக்கமும் செவிடு செவிடு செவிடுன்னு வாங்கிட்டாள.
என்ன சத்தம்? என்னனே உன் மூஞ்சில என்னது காயம்? யார் அடிச்சா?
அண்ணி நான் சொல்லுதேன், அண்ணி நான் சொன்னேன் உங்களுக்கு பிடிச்ச நாட்டுக்கோழி குழம்பு வை பொண்ணு. உங்க அண்ணன் சொன்னாரு நல்ல நண்டு குழம்பு வை அப்படின்னாரு. அடிக்கிற வெயில மண்டைய புழக்கு இந்த வெயில்ல உங்களுக்கு நண்டு குழம்பு வச்சு கொடுக்க சொல்லுதாரு. நண்டு குழம்பு நீங்க தின்னு போட்டு வாந்தி எடுத்து வயித்தால போய் மயக்கம் வந்து ஐசியில கொண்டு அட்மிட் பண்ணி ஊசிய போட்டு எம்மம்மா நீங்க கஷ்டப்படத என் கண்ணால பார்க்க முடியுமா? அதனாலதான் நண்டு குழம்பெல்லாம் ஒண்ணு வேண்டாம்னு சொன்னேன். உடனே உங்க அண்ணனுக்கு கோவம் வந்துட்டு மண்டையை கொண்டு அம்மியில போய் முட்டு முட்டு முட்டிட்டாரு.
என்னென்ன சொல்லுதா பார்த்தேளா?
தேவையா உனக்கு இந்த வேண்டாத வேலை? அம்மி மேல முட்டுனானா திரும்பி பார்த்து பதில சொல்லு.
திரும்பி பார்க்க முடியாம தானே கிடக்கு, ஒத்த கண்ணத்தோட போயிட்டுல.
உன்னெல்லாம் வச்சு ஒண்ணும் செய்ய முடியாது.
அண்ணி கூல் கூல், போய் ஃபேனை போட்டுட்டு அது கீழே நேரா உட்காருங்க. சிலு சிலேன்னு காத்தடிக்கும். அதுக்குள்ள இட்லியும் தேங்காய் சட்னியும் கொண்டு வரேன். படக்கு படக்குன்னு 10 இட்லியை வாயில பொறக்கி போட்டுட்டு அந்தால மடக்கு மடக்குன்னு தண்ணியும் குடிச்சிட்டு அடுத்த பஸ் வரும் பாத்துக்கோங்க. அரை மணி நேரத்துல கிளம்புறீங்களா?
இவன் நல்லவளா இல்ல கெட்டவளா? இட்லி தாரேன்னு சொல்லும் போது நல்லவளா தெரியுதா, ஆனா ஊருக்கு போங்கன்னு சொல்லும் போது கெட்டவளா தெரியுதாளே. இவளை இப்படியே விட்டுறப்படாது. நீலாம்பரி அடியே, அடுத்த அரை மணி நேரம் பஸ்ஸுக்கு போவதுக்கு நான் வரல. 5-6 நாள் இல்ல 50-60 நாள் ஆனாலும் இந்த இடத்தை விட்டு நவள மாட்டேன் இந்த நீலாம்பரி.
சொந்தங்களே பாத்தீங்களா எப்படி போயிட்டு இருக்குன்னு?
நம்ம நாத்து கதை இப்படி போயிட்டு இருக்க, எங்க அக்கா பஸ்ஸை விட்டு இறங்கியாச்சு. இனி என் வீட்டை நோக்கி வர போறா. அதுக்கப்புறம் எங்க அக்கா மோகன் நாளைக்கு வர போறான். அடுத்தல அடுத்தடுத்து புது கதைகள்லாம் வரப்போகுது.
ஆமா சொந்தங்களே, கலகலப்போட கதையும் வரப்போகுது. மறக்காம லைக்க போட்டு விட்டுருங்க.
நம்ம சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் வீடியோவை ஷேர் பண்ணிருங்க.
மறக்காம நம்ம அஸ்மி ஜெசி சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க.
ஆமா சொந்தங்களே, நம்ம பஞ்சு பாட்டி சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்த வீடியோல பாப்போம்.